எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் செடி, சுண்டைக்காயை பற்றின பதிவு. இந்த சுண்டைக்காயை பற்றி ஒரு பழமொழியே இருக்குது. சுண்டைக்காய் மாதிரி இருந்துட்டு என்ன வேலை செய்கிறான் பாரு அப்படின்னு. இந்த சுண்டைக்காய் பார்க்குறதுக்கு சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது. இது இந்த சுண்டை செடி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இன செடியை சார்ந்தது. இது புதர் செடியாக வளரக்கூடியது. இது மருத்துவத்தில் பழங்காலத்திலிருந்தே பயன்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதனுடைய இலை, பூ, காய், தண்டு எல்லாமே மருத்துவ குணமுடையது. காடுகளில் தானாக வளர்றத காட்டு சுண்டைன்னும், வீடுகளில் வளர்றத பால் சுண்டைன்னு சொல்லுவோம். காடுகளில் வளர்கிற அந்த காட்டு சுண்டை ரொம்ப கசப்பாக இருக்கும். இந்த பால் சுண்டை கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை தவிர பார்த்திங்கன்னா நச்சு சுண்டை, குத்து சுண்டை அப்படின்னு பல வகைகளும்.